கிழக்கு மாகாண பண்பாட்டலுவல்கள் திணைக்களம் நடாத்திய மீலாத் விழா போட்டியில் முதலிடம் பெற்ற பா. மீலாத் விழா சிறப்பு மலரான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெளியிடப்பட்ட உதயம் மலரில் இருந்து அண்ணலாரின் அழகிய முன்மாதிரி வழங்குவது பொத்துவில் பாவலர் வில்லூர் பாரதி. எண்சீர் களி நெடிலடி ஆசிரிய விருத்தம். காய் காய் மா தேமா. அண்ணலாரெம் நபிபெருமான் அகிலம் வந்தார். அண்ணலாரெம் நபிபெருமான் அகிலம் வந்தார், அறியாமை இருளகற்றும் தூதரென்றே. இந்நிலத்தே அவர் வாழ்ந்தே நெறிகள் தந்தார், இறை கஞ்சி நாம் வாழ மறைகள் தந்தார். இந்நிலத்தே அவர் வாழ்ந்த நெறிகள் தந்தார், இறை கஞ்சி நாம் வாழ மறைகள் தந்தார். கண்ணியத்தின் காவலனாய் தூதர் வந்தார், கரைபடாத வாழ்வுக்குப் பாதை தந்தார். கண்ணியத்தின் காவலனாய் தூதர் வந்தார், கரைபடாத வாழ்வுக்குப் பாதை தந்தார். மன்னிப்பின் பெருந்தகையாம் நபிகளங்கள் மனித வாழ்வின் மாண்புக்கு மதிப்பு தந்தார். அண்ணலார் அண்ணலாரெம் நபிபெருமான் அகிலம் வந்தார், அறியாமை இருளகற்றும் தூதரென்றே. இந்நிலத்தே அவர் வாழ்ந்தே நெறிகள் தந்தார், இறை கஞ்சி நாம் வாழ மறைகள் தந்தார். கண்ணியத்தின் காவலனாய் தூதர் வந்தார், கரைபடாத வாழ்வுக்குப் பாதை தந்தார். மன்னிப்பின் பெருந்தகையாம் நபிகளங்கள் மனித வாழ்வின் மாண்புக்கு மதிப்பளித்தார். கடுகளவும் தற்பெருமை காட்டவில்லை, கடலளவு புகழ்ச்சிக்கும் மயங்கவில்லை. கடுகளவும் தற்பெருமை காட்டவில்லை, கடலளவு புகழ்ச்சிக்கும் மயங்கவில்லை. கடும் வார்த்தை சுடும் வார்த்தை கடுங்கோபம் விடுக என்றார். கடும் வார்த்தை கடுங்கோபம் விடுக என்றார். சமாதான சமத்துவத்தின் வழியில் நின்றார். அடிமையெண்ணம் மம அடிமையெண்ணம் மமதையதும் அடியோடில்லை, அனாதைக்கு ஈவதுதான் அறங்கள் என்றார். கொடுமை செய் தூதருக்கும் கருணை காட்டி கொடுப்பதிலே வள்ளலாக இருங்கள் என்றார். கடுகளவும் தற்பெருமை காட்டவில்லை, கடலளவு புகழ்ச்சிக்கும் மயங்கவில்லை, கடு சுடும் வார்த்தை கடுங்கோபம் விடுக என்றார். சமாதான சமத்துவத்தின் வழியில் நின்றார். அடிமை எண்ணம் மமதையதும் அடியோடில்லை, அனாதைக்கு ஈவதுதான் அறங்கள் என்றார். கொடுமை செய் யூதருக்கும் கருணை காட்டி கொடுப்பதிலே வள்ளலாக இருங்கள் என்றார். மணமுடித்த மனைவி மேல் அன்பு காட்டி மனையிருத்தி மௌனமாக வாழும் என்றார். மணமுடித்த மனைவி மேல் அன்பு காட்டி மனையிருத்தி மௌனமாக வாழும் என்றார். தினம் அவர்க்கு இறைபயத்தில் உரிமையெல்லாம் திருமதிக்கு வெகுமதியாய் கொடுங்கள் என்றார். தினம் அவளுக்கு இறைபயத்தில் உரிமையெல்லாம் திருமதிக்கு வெகுமதியாய் கொடுங்கள் என்றார். தனம் பெரிதென்றெண்ணியுங்கள் உறவு தன்னை தள்ளியேதான் வைக்காதீர் என்றுரைத்தார். தனம் பெரிதென்றெண்ணியுங்கள் உறவு தன்னை தள்ளியேதான் வைக்காதீர் என்றுரைத்தார். மனம் மகிழ மகள் மீதும் கருணை காட்டி மகவுக்கு மரியாதை செய்யும் என்றார்.
மணமுடித்த மனைவி மேல் அன்பு காட்டி மனையிருத்தி மௌனமாக வாழுமென்றார். தினம் அவளுக்கு இறைபயத்தில் உரிமையெல்லாம் திருமதிக்கு வெகுமதியாய் கொடுங்கள் என்றார். தனம் பெரிதென்றெண்ணி உங்கள் உறவு தன்னை தள்ளியேதான் வைக்காதீர் என்றுரைத்தார். மனம் மகிழ மகள் மீதும் கருணை காட்டி மகவுக்கு மரியாதை கொடுங்கள் என்றார். மென்மை குணம் மிகுந்தவராம் நபிகளங்கள் மேன்மைகளைச் சொல்வதற்கு வரிகள் போதா. மென்மை குணம் மிகுந்தவராம் நபிகளங்கள் மேன்மைகளைச் சொல்வதற்கு வரிகள் போதா. இன்னலுறும் ஏழை பசி போக்குதற்கு ஈச்சையெனும் கனியொன்றை ஈக என்றார். இன்னலுறும் ஏழை பசி போக்குதற்கு ஈச்சையெனும் கனியொன்றை ஈக என்றார். இன்முகத்தால் வரவேற்றே உபசரிப்பார். இரக்க குணம் மிகுந்ததங்கள் நபிகள் என்பார். தன்னையுமே இறைவனவன் அடிமை என்றே தனவந்தர் ஏழைகளும் சமமே என்றார். மென்மை குணம் மிகுந்தவராம் நபிகளங்கள் மேன்மைகளைச் சொல்வதற்கு வரிகள் போதா. இன்னலுறும் ஏழை பசி போக்குதற்கு ஈச்சையெனும் கனியொன்றை ஈக என்றார். இன்முகத்தால் வரவேற்றே உபசரிப்பார். இரக்க குணம் மிகுந்ததங்கள் நபிகள் என்பார். தன்னையுமே இறைவனவன் அடிமை என்றார். தனவந்தர் ஏழைகளும் சமமே என்றார். பெருமானார் பொறுமை குணம் நாமுமேற்று பொல்லாப்பு பொய்களவு விலக்கி வைத்து பெருமானார் பொறுமை குணம் நாமுமேற்று பொல்லாப்பு பொய்களவு விலக்கி வைத்து சிறந்தவர் சீர்பண்பை சிந்தையேற்று சத்தியத்தின் வழிநடக்க உறுதி கொள்வோம். சிறந்தவர் சீர்பண்பை சிந்தையேற்று சத்தியத்தின் வழிநடக்க உறுதி கொள்வோம். அறுபத்து மூன்றாண்டு வாழ்ந்தெமக்கு அருமறையால் சீர்நெறிகள் உவந்தளித்தார். அருமறையால் எம்பாழ்வை சீர்கள் செய்யும் அன்னலாரின் முன்மாதிரி பற்றி வாழ்வோம். பெருமானார் பொறுமை குணம் நாமுமேற்று பொல்லாப்பு பொய்களவு விலக்கி வைத்து சிறந்தவர் சீர்பண்பை சிந்தையேற்று சத்தியத்தின் வழிநடக்க உறுதி கொள்வோம். அறுபத்து மூன்றாண்டு வாழ்ந்தமக்கு அருமறையால் சீர்நெறிகள் உவந்தளித்த அருமறையால் எம்பாழ்வை சீர்கள் செய்யும் அன்னலாரின் முன்மாதிரி பற்றி வாழ்வோம். வணக்கம், நன்றி. குழு சேர்க பொத்தானை அழுத்தி குழு சேர்வதன் மூலம் தொடர்ந்தும் இவ்வாறான எனது பாக்களை நீங்கள் கேட்டு மகிழலாம். என்றும் உங்கள் அன்புறவு தேனகத்திலிருந்து நான் வில்லூர் பாரதி.